Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நல்லா காரசாரமான கத்தரிக்காய் வறுவல் தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய சைடிஷ் ரெசிபி தாங்க இது. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் தேவையான அளவுக்கு கத்தரிக்காய் எடுத்துருக்கிறேன். இதை வந்து நல்லா கழுவிட்டு கத்திரிக்காயை நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து அதை வந்து தண்ணியில் போட்டு வச்சிடலாம். நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கத்திரிக்காய் வந்து தண்ணியில் போடும்போது தாங்க கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். அதுக்காக தண்ணியில் போட்டு வைக்கிறோம். இப்போ வறுவல் வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ வறுவலுக்கு தேவையான எண்ணெய் சேர்த்துட்டேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு போட்டுடலாம். கடுகு நல்லா பொரிய விட்டுட்டு சோம்பு சேர்த்துக்கிறேன். சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு 6 பல்ல அளவுக்கு பூண்டு எடுத்துருக்கிறேன். அதை வந்து நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துடலாம். இப்போ வறுவலுக்கு வந்து சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால சின்ன வெங்காயம் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து அதையும் நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கிறேன். இதுவும் சேர்த்துடலாம். இதையும் நல்லா கலந்து விட்டுறேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணியில் போட்டு வச்சுருக்கிற கத்திரிக்காயை வந்து சேர்த்துடலாம். கத்திரிக்காய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாங்க. இதுக்கு வந்து கத்திரிக்காயை வந்து நம்ம தண்ணி சேர்த்த போகிறதில்ல. ஏன்னா வதக்கும் போது கத்திரிக்காயிலே லைட்டாக தண்ணி வரும், அதுலேயே இந்த கத்திரிக்காய் வேக போகுது. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வறுவலுக்கு தேவையான மசாலா வந்து சேர்த்துடலாம். தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள், காரத்துக்கு தகுந்த மிளகாத்தூள், மல்லித்தூள், கறி மசால் தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், மசாலாலாம் நல்லா வந்து கலந்து விடுற மாதிரி, மசாலா நல்லா கத்திரிக்காயில் படுற மாதிரி கலந்து விட்டுடலாம். இதை அப்படியே சிம்மில் வச்சுட்டு ஒரு தட்டு வச்சு மூடி வச்சிடலாங்க. அடிக்கடி எடுத்து கலரி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், தண்ணியே சேர்க்க தேவையில்லை, அப்படியே கத்திரிக்காய் வெந்துடும். அவ்வளோதாங்க. இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் சுருண்டு நல்லா வெந்து வந்துருச்சு. அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்டான சிம்பிளான கத்தரிக்காய் வறுவல் ரெடி. Thanks for வாட்சிங். Bye friends.